நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மில் பல பேர் தினமும் இளநீர் குடிக்கின்ற பழக்கம் இருக்கும். அதில் போனீங்கன்னா அந்த கடைக்காரரு புதுசாக வந்த இளநீ எல்லாத்தையும் பின்னாடியே உயரமாக நம்ம கண்ணுக்கு நல்லா தெரிகிற மாதிரி அடுக்கி வச்சுருப்பார். ஏற்கனவே வந்த பழைய நான்கு ஐந்து நாட்கள் கடந்த இளநீ எல்லாம் முன்னாடி வெட்டுறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருப்பார். நீங்கள் போய் அந்த புது இளநீல கேட்டிங்கன்னா டக்குன்னு இது நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய இளநீர் தான் வெட்டி கொடுப்பாரு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற இளநீ எல்லாமே ஒரே நாளில் விற்பனை செஞ்சிட முடியாது. அது ஒரு வாரம் கூட ஆகும். அதனால் பழசெல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு தான் புதுசை கொடுப்பாங்க. நீங்கள் இளநீ சாப்பிட போனீங்கன்னா புதுசை கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. myv three ads-இல் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் க்ரௌன் உறுப்பினராக மாறுவதற்கு அப்டேட் கொடுத்து பணம் கட்டுறதில் நிறைய சிக்கல்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா challan போட்டு கட்டலாமா பணத்தை அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போய் ஒரு challan போட்டு இப்போ myv three ads உங்கள் அப்ளிகேஷனில் கான்டாக்டர்ஸில் என்ன டீட்டெயில் இருக்குது அதுக்கு நீங்கள் பே பண்ணுவீங்க. அந்த சலானில் பே பண்ணுறதுக்கு உண்டான எந்த டிரான்சாக்ஷன் ஐடியும் உங்களுக்கு கிடைக்காது. உங்களுக்கு டெபிட்டட் மெசேஜ் வராது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த சலானை பத்து பேர்த்துக்கு கூட நீங்கள் சிஎம் பின் அப்டேட் ஆகிறதுக்கு வெரிஃபிகேஷனுக்காக நீங்கள் அனுப்பலாம். அப்படி அனுப்பும்போது அவங்க எப்படி அதை வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க? நீங்கள் தான் கட்டினீங்களா அல்லது நான் கட்டினேனா அல்லது இன்னொரு ஆள் கட்டினாங்களா அப்படின்றது மாதிரி ஒரு நிறைய கேள்விக்குழி அங்கே வரும். அதனால் challan போட்டு கட்டுறதை தவிர்த்துருங்க. நேற்று ஒரு நண்பர் அந்த மாதிரி தான் நான் challan போட்டு கட்டிட்டேன் சார் தெரியாமல் அப்படின்னு சொல்லி சொன்னார். நேற்றுன்னா நேற்று கிடையாது, அவர் போன வாரத்தில் கட்டியிருக்காரு. அந்த டீட்டெயில் அனுப்பிச்சிருக்காரு கம்பெனிக்கு. வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு வழி இல்லாமல் பெண்டிங்லேயே இருக்குது, ஆஃபீஸ் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் அந்த சலானை கொண்டு போய் ஆஃபீஸில் கொடுத்து என்றைக்கு கட்டினீங்க, என்ன ஏது அப்படின்னு என்ன டைமிங்கு அதெல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பின்னு கொடுப்பாங்க. நேற்று வந்து ஏடிஎம் மிஷினில் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா challan போட்டு நீங்கள் அமௌண்ட்டு கட்டக்கூடாது, NEFT மூலிமா தான் பண்ணணும், அல்லது ஃபோன்பே ஜிபேயில் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் அனுப்புகிற பணத்துக்கு டிரான்சாக்ஷன் ஐடியோட கம்பெனிக்கு அனுப்புனீங்கன்னா பின்னு சீக்கிரமாக வரும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு NEFT மூலிமா எப்படி பணம் அனுப்புறது அப்படின்னு தெரியலன்னு சொல்கிறீங்க. அந்த ஃபார்மோட அதை எப்படி ஃபில் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு வீடியோவை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv three ads-இல் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv three ads-இல் இணைத்து விடலாம். நல்ல ஒரு company, online company myv three ads, தமிழ்நாட்டை சேர்ந்த கம்பெனி. சரியாக பயன்படுத்துனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்களும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு உண்டான வருமானத்தை கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.